அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோல நம்ம பார்க்க இருக்கிறது மாணவர்களுக்கு எளிமையா புரியக்கூடிய வகையில நாம சில எக்ஸ்பெரிமெண்ட்டை செய்து காண்பிக்க முடியாது. அது செய்து காண்பிக்க முடியாத சிலவற்றை நம்ம கம்ப்யூட்டரை பயன்படுத்தி எப்படி சொல்லித்தரது சொல்லிட்டு டீட்டெயில்டாக பார்க்க போறோம். கூகுளில் லைஃப் லைக் அப்படின்னு சொல்லிட்டு டைப் பண்ணுங்க. LIFELIQE ஓகேங்களா? ஜஸ்ட் டைப் பண்ணீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு வெப்சைட் வரும். அந்த வெப்சைட்டை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே நம்மளுடைய பேஜ் இப்படி ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இதில் மேலே கிரியேட் அக்கௌண்ட் இருக்கு இல்லைங்களா, அதை கிளிக் பண்ணுங்க. Sign in with Google account இருக்கு இல்லைங்களா, ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே உங்களுடைய மெயில் ஆல்ரெடி நீங்கள் என்ன வச்சிருக்கீங்களோ அது டிஃபால்ட்டாக அங்கே எடுத்துக்கும். நம்மளுடைய ஃப்ரண்ட் பேஜ் இப்படி வந்து நிற்கும். ஓகேங்களா? நீங்கள் லாகின் பண்ண உடனே மெயில் ஐடி கொடுத்த உடனே இங்கே தான் நிற்கும். இந்த ஃப்ரண்ட் பேஜில் ஓகேங்களா, இங்கே ரைட் ஹேண்ட் சைடில் மேலே my library இருக்கு இல்லைங்களா, அந்த my library just click பண்ணுங்க. கிளிக் பண்ண உடனே இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? உங்களுடைய கண்டென்ட் நீங்கள் ஏதாவது கிரியேட் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா அங்கே கண்டென்ட் காமிக்கும். அது இல்லாத பட்சத்தில் ஆல்ரெடி இங்கே இருக்கிற கண்டென்ட் உங்களுக்கு டிஸ்பிளே ஆகும். இந்த மேலே 3 கோடு இருக்கு இல்லைங்களா லெஃப்ட் ஹேண்ட் சைடில், அது ஜஸ்ட் இப்படி கிளிக் பண்ணுங்க, இந்த இடத்துல வருது. ஓகேங்களா? இப்போ இவங்க ஆல்ரெடி டிஃபால்ட்டாக கிரியேட் பண்ணி வச்சிருக்காங்க. பயாலஜியில் என்ன நல்லா இருக்கு, human biology, animal biology, plant biology, ஓகேங்களா, அந்த மாதிரி நிறைய இருக்கு. Physics, chemistry, geology, astronomic, geometry, so science and maths and culture எல்லாமே இருக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம ஏதாவது ஒன்று எடுத்து பார்த்துக்கோம். இந்த லிஸ்ட் ஆஃப் உள்ளதுல பிளான்ட் எடுத்துக்கோம். ஜஸ்ட் ஒரு கோத்ரூக்காக நம்ம எப்படி யூஸ் பண்ணணும்னு சொல்றதுக்காக பார்க்க போறோம். இதில் பிளான்ட்ல ட்ரீ ஜூம் இருக்கு, ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்க. இது எல்லாமே வந்து பிக்சரைஸ்னால கொஞ்சம் லோட் ஆகும். உங்களுக்கு லோட் ஆகிறது லேட் இருக்கும். ஃபுல்லாகவே பிக்சர் வந்து high quality picture, so time எடுக்கும், வெயிட் பண்ணுங்க. இந்த மாதிரி லோட் ஆகி முடிச்ச உடனே இந்த பிக்சரை நம்ம காமிப்போம். இந்த பிக்சர்ல என்ன சொல்லுவோம், ஒரு மரம் இருக்கு, மரத்துல கிளை இருக்கு, கிளையில இலை இருக்கு. இந்த மாதிரி நம்ம என்ன பண்ணுவோம், பிள்ளைங்களுக்கு சொல்லி தருவோம். ஆனா இன்னும் ஜூம் பண்ணி என்ன பண்ணுவாங்க, கொஞ்சம் பெரிய லெவல் கிளாஸா இருந்தோம்னா அந்த மரத்தோட பயன்கள் என்னென்ன, இல்லை அந்த மரம் எப்படி வந்து உணவு தயாரிக்குது, அந்த மாதிரிலாம் இன்னும் இன்டெப்த்தாக போவோம். உணவு தயாரிக்கிறது எல்லாமே நம்ம வந்து ஒரு ஓரலாக சொல்ல முடியுமே தவிர அதை இன்டெப்த்தாக எடுத்துமே நம்ம காமிக்க முடியுமான்றது டவுட்டு தான். நான் என்ன பண்ணுறேன், ஜஸ்ட் இந்த மரத்தை அப்படியே என்ன பண்ணுறேன், கொஞ்சம் ஜூம் பண்ணுறேன். நமக்கு ரைட் ஹேண்ட் சைடில் ஜூம் ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஜஸ்ட் இப்போ நம்ம ஜூம் பண்ணும்போது மரம் நம்ம அப்படியே என்ன பண்ணுறோம், கிட்ட கொஞ்சம் கொஞ்சமாக ஜூம் பண்ணுறோம். அப்படி ஜூம் பண்ணும்போது இப்படி இப்படி காமிக்கலாம் நம்ம. ஓகேங்களா? இங்கே பாருங்க, இப்போ ஜூம் பண்ணுறோம். இங்கே ஒரு சின்ன கிளை இருக்குது, அந்த கிளையில மறுபடியும் இலை இருக்குது சொல்லிட்டு அப்படியே ஜூம் பண்ணும்போது அதில் ஒரே ஒரு இலை எடுக்கிறோம். அந்த ஒரு இலை எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஜூம் பண்ணி, இதுதான் இலை, இதுக்கு நடுவில் என்ன இருக்கு, அந்த காம்பு இருக்கு, அதில் சின்ன சின்னதாக என்ன இருக்கு, அந்த இது போகுது சொல்றோம். ஓகேங்களா? இதுல வந்து என்ன இருக்கு, பச்சையம் இருக்கு, இதுதான் உணவு தயாரிக்குது, அந்த மாதிரிலாம் நம்ம என்ன பண்ணிட்டே இருப்போம், சொல்லிட்டே இருப்போம். இதை ஜூம் பண்ண ஜூம் பண்ண இதனுடைய என்ன சொல்றது, ஜஸ்ட் நம்ம இலையா பார்த்துருப்போம். இந்த இலைக்கு உள்ள என்ன இருக்குது, அது என்ன ஷேப்ல இருக்கும்னு சொல்லிட்டு நம்ம மைக்ரோஸ்கோப் வச்சு பார்த்துருப்போம். பட் இங்க கொஞ்சம் ஜூம் பண்ணி எல்லா இடத்துலையும் அவைலபிளா இருக்கான்னு தெரியல. ஸோ அப்போ என்ன பண்றாங்க, அவங்க நெட்ல அவைலபிளா நமக்கு ப்ரிப்பேர் பண்ணி கொடுத்துருக்காங்க. இது பெட்டரா இருக்கும். ஜஸ்ட் இங்க அப்படியே ஜூம் பண்றோம். ஜூம் பண்ண உடனே அதுக்குள்ள என்ன இருக்கு, நம்ம அந்த என்ன சொல்றது, உள்ள பச்சையம் எப்படி இருக்கும், அது என்ன ஷேப்ல இருக்கு, அப்படியே கொஞ்சம் இன்னும் ஜூம், அதாவது என்ன சொல்றது, அடுத்தடுத்த லெவல் அதனுடைய மைன்யூட் பார்ட் வரைக்கும் என்ன பண்ணிருக்காங்க, ஒர்க் அவுட் பண்ணி அதை வந்து நம்ம பிள்ளைகளுக்கு எப்படி காமிக்கிறது அப்படின்னு சொல்லிட்டு லாஸ்ட் பார்ட் ஓகேங்களா, அதனுடைய மைன்யூட் பார்ட் என்ன இருக்கும், micro level, micro particle level எப்படி இருக்கும், அந்த மாதிரி என்ன பண்ணிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. டேர்ம் சரியா தெரியல. ஓகேங்களா, சயின்ஸ் டேர்ம் எனக்கு தெரியல, நான் அதனால தான் சொல்லியிருக்கேன். அவங்க முடிஞ்ச வரைக்கும் அந்த இலைய எந்த அளவுக்கு வந்து க்ளோஸ்அப்ல எடுத்துன்னு போயிட்டு பிள்ளைகளுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ண முடியும் அப்படி சொல்லிட்டு ஒரு 10th 11th 12th பிள்ளைகளுக்கு இது எப்படி இருக்கும், ரொம்ப எஃபெக்டிவா இருக்கும். ஓகேங்களா, அவங்க பார்க்கும்போது அவங்களுக்கு இன்னும் இன்ட்ரெஸ்ட் அதிகமாகும், அவங்க பார்த்து அதை கத்துக்கணுன்ற ஒரு ஆர்வம் வரும். ஓகே, இதை நம்ம கொடுத்தாச்சு. இது இங்க கீழே 3 டாபிக் கொடுத்துருக்கேன், இன்ட்ரோடக்ஷன், லாங்குவேஜ், ரிலேட்டட், ஷேர் சொல்லிட்டு. ஷேர்னா நீங்க நமக்கு அவைலபிள் சோர்ஸ், ஓகேங்களா, நமக்கு கிட்ட என்னென்ன அவைலபிள் சோர்ஸ் இருக்கோ அது மூலம் என்ன பண்ணிக்கலாம், நம்ம ஷேர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் ரிலேட்டட் இருக்கு இல்லைங்களா, அந்த ரிலேட்டட் கிளிக் பண்ணீங்கன்னா இங்க 3 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க, 3D model அப்படின்னு சொல்லிட்டு. ஓகேங்களா, நீங்க ஜஸ்ட் இதை கிளிக், இங்க வந்து ஒரு ஒரு லேயரோட நேம் இருக்கு. ஜஸ்ட் நம்ம அந்த நேமை கிளிக் பண்ணா ஓகேங்களா, இப்போ அப்பர் எபிடமிஸ் ஓகேங்களா, ஜஸ்ட் கிளிக் பண்ணுங்க. நம்ம ஒன்று ஒன்றா இல்லை லோயர் எபிடமிஸ் சொல்லிட்டு நீங்க என்னென்ன கிளிக் பண்றீங்களோ அங்க என்ன ஆகிட்டே இருக்கும். நம்ம ஸ்பாஞ்ச் எங்க இருக்கு, ஸோ நீங்க எப்படி கேட்கலாம். ஓகேங்களா, ஹைட் நேம்ஸ் இருக்கு, நேம் மறைச்சிக்கிட்டு பையனை கேட்கலாம், இது இதனுடைய நேம் என்ன, இதனுடைய நேம் என்ன சொல்லிட்டு ஒரு ஒரு நேமை கேட்கலாம். பிள்ளைங்க கரெக்டாக சொல்றாங்களா சொல்லி செக் பண்ணலாம். ஸோ பிள்ளைகளை நம்ம இதனுடைய 3D மாடலை காமிச்சிட்டு பேர் கேட்கறது ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவங்க வரையறதுக்கு பதில் இதை பார்த்தாங்கன்னா என்ன அவங்களுக்கு எஃபெக்டிவா இருக்கும். ஓகேங்களா, இதை நம்ம அப்படியே ஜஸ்ட் ஒரு மவுஸ் வச்சு நீங்கள் ஜஸ்ட் ரொட்டேட் பண்ணலாம். ஓகேங்களா, அது 3D இதுலன்றதுனால நீங்கள் ஃபுல்லாக எல்லா சைட்லையும் நீங்கள் என்ன பண்ணலாம், ரொட்டேட் பண்ணி பிள்ளைகளுக்கு இதை இன்னும் ஜூம் பண்ணி என்ன பண்ண முடியும், காமிக்க முடியும். அதனால பிள்ளைகளுக்கு இன்னும் ஒரு புரிதல் நன்றாக ஏற்படும் இது மூலியமா. இப்போ நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா பிளான்ட் பயாலஜி. ஸோ இதே மாதிரி ஹியூமன் பயாலஜி இருக்குது, animal biology, physics, chemistry, geology எல்லாமே இருக்கு. இப்போ நம்ம ஜஸ்ட் ஹியூமன் பயாலஜி மட்டும் பார்ப்போம். ஜஸ்ட் இது பாருங்க, இதுல எல்லா டாப்பிக்கும் இருக்கு. ஓகேங்களா, ஒரு ஹியூமன் ஸ்கெல்டன் எப்படி இருக்கும், இல்லை பிரைன் எப்படி இருக்கும், அது மாதிரி ஒன்று ஒன்றுத்துக்கும் என்ன பண்ணிருக்காங்க, தனித்தனியாக கொடுத்துருக்காங்க. ஸோ அந்த மாடல் நமக்கு எங்கே யூஸ் ஆகும், இல்லை நம்ம சாப்டர்ல எது இதெல்லாம் கவர் ஆகுது, நம்ம அதை மட்டும் எடுத்து என்ன பண்ணலாம், பிள்ளைகளுக்கு இது கொஞ்சம் நம்ம என்ன பண்ணலாம், எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஓகேங்களா, இப்போ நம்ம டீத் எப்படி இருக்கும், நம்மளுடைய ஹியூமன் ஆர்கன்ஸ் எப்படி இருக்கும் உள்ள ஃபுல்லாகவே நீங்கள் என்ன பண்ணலாம், ஒன்று ஒன்றா எடுத்துட்டு பிள்ளைகளுக்கு நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணும்போது பிள்ளைகளுக்கு இன்னும் புரிதல் நன்றாக ஏற்பட என்ன பண்ண இருக்கு, வாய்ப்பு இருக்கு. ஸோ நெக்ஸ்ட் பேக் போயிடுங்க. பேக் போயிட்டு மறுபடியும் என்ன பண்ணுங்க, ஜாமெட்ரி எடுங்க. அதில் ஃபுல்லாகவே ஓகேங்களா பிள்ளைகளுக்கான அந்த பேசிக் ஷேப்ஸ் இருக்குங்களா, ஷேப்ஸை பற்றி இங்கே என்ன இருக்குது, கியூப் இருக்குது, கியூபாய்டு இருக்குது. ஸோ அதை எப்படி இருக்குது சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். இப்போ நம்ம கியூப்ல கியூப் எட்ஜஸ் இருக்கு இல்லைங்களா, அந்த மாடல் எடுத்து பார்ப்போம். அது எப்படி நம்ம பிள்ளைகளுக்கு விளக்கலாம்னு சொல்லிட்டு இப்படி வந்துடும். ஓகேங்களா? அப்போ கியூப் இப்படி இருக்கு. இப்போ நம்ம இதில் என்னென்ன எட்ஜஸ் இருக்கு சொல்லிட்டு என்ன பண்ணிருக்காங்க, சைடில் கொடுத்துருக்காங்க. எட்ஜ் ஏபி எது, எட்ஜ் ஏஇ அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்க, ஒரு ஒரு எட்ஜுக்கும் நேம் கொடுத்துருக்காங்க. ஸோ இப்போ இந்த மாதிரி பிள்ளைகள் பார்க்கும்போது ஸோ எத்தனை டைப்ஸ் இருக்கு அப்படின்னு இது பண்ண முடியும். டோட்டலாக எத்தனை எட்ஜ் இருக்குன்னு சொல்லி பண்ண முடியும். அதை நம்ம ரொட்டேஷன் பண்ணி காமிக்க முடியும். ஓகேங்களா? இதை நம்ம ரொட்டேஷன் பண்ணி எப்படி இருக்கு, ஸோ எத்தனை எட்ஜ் சொல்லிட்டு என்ன பண்ண சொல்லலாம், பிள்ளைகளை கவுண்ட் பண்ண சொல்லலாம். இந்த மாதிரி நம்ம பண்ணும்போது பிள்ளைகளுக்கு ஓ இத்தனை எட்ஜஸ் இருக்குன்னு சொல்லிட்டு பிள்ளைகளுக்கு தெரிய ஆரம்பிக்கும். டோட்டலாக பேஸ் உள்ள எட்ஜஸ் எது, சைடில் உள்ள எட்ஜஸ் எதுன்னு சொல்லிட்டு தனித்தனியாக என்ன பண்ணியிருக்காங்க, கொடுத்துருக்காங்க. நம்ம இந்த மாதிரி கேட்கும்போது பிள்ளைகளுக்கு அவங்க ஐடென்டிஃபை பண்ண ஈஸியாக இருக்கும். நெக்ஸ்ட் ரிலேட்டட்ல பார்க்கலாம். இந்த ரிலேட்டட்லேயே பார்த்தீங்கன்னா 3D model ஓகேங்களா, ஒரு பிரமிடு இருக்கு. அந்த பிரமிடு எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணியிருக்காங்க, இங்கவே நமக்கு கொடுத்துருக்காங்க. சேம் அஸ் பிரமிடுக்கு என்ன கொடுத்துருக்காங்க, எட்ஜஸ் எப்படி இருக்கும் அந்த மாதிரிலாம் கொடுத்துருக்காங்க. ஸோ இந்த ஏஆர் இருக்கு இல்லைங்களா, ஆக்மெண்டட் ரியாலிட்டி, ஜஸ்ட் அதை கிளிக் பண்ணுங்க. இப்போ சம்டைம் நம்ம ஸ்கூல்ல வந்து நெட் டவர் கிடைக்காது சார், இதை நான் எப்படி காமிக்கிறது அப்படின்னா இந்த மாதிரி சில ஆப்ஷனுக்கு என்ன பண்ணிருக்காங்க, இந்த ரைட் ஹேண்ட் சைட்ல ரெக்கார்டு வீடியோன்னு கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? நீங்க ரெக்கார்ட் பண்ணிக்கலாம். இல்லை ஸ்கிரீன்ஷாட்னு ஒரு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. நீங்க என்ன பண்ணிக்கலாம், இந்த ஆப்ஷனை மட்டும் இப்போ நம்ம சயின்ஸ்ல பார்த்தோம் இல்லைங்களா, அதை என்ன பண்ணலாம், எனக்கு ஸ்கிரீன்ஷாட்டா வேணும், இல்லை ஒரு பிக்சரா எடுத்துக்கணும் நான் சார் அப்படின்னு என்ன பண்ணிக்கலாம். அப்படி கொடுத்தோம்னா நமக்கு இது அப்படியே பிக்சரா எடுத்துக்கணும் நமக்கு. ஓகேங்களா? அதை வந்து your photo saved successfully அப்படின்னு வந்துருச்சு பாருங்க, பிரமிடு எட்ஜஸ் JPG அப்படின்னு வந்துருச்சு. ஸோ நமக்கு எந்த பொசிஷன்ல வேணுமோ, எனக்கு இந்த பொசிஷன்ல வேணும் சார், இல்லை இந்த பொசிஷன்ல வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எந்த பொசிஷன்ல வேணுமோ என்ன பண்ணலாம், வச்சுட்டு ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கலாம். அதை வச்சு நம்ம என்ன பண்ணலாம், பிள்ளைகளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம். பிசிக்ஸ்ல பார்த்தீங்கன்னா இந்த லித்தியம் பேட்டரிலாம் இருக்கு இல்லைங்களா, ஜஸ்ட் அதை பத்தி கூட அங்கே இருக்கு. நம்ம நிறைய இருக்கு. நான் ஜஸ்ட் சொல்றது வந்து ஒரு 0.1% தான் நம்ம எடுத்து இங்கே பேசிட்டு இருக்கோம். அவ்வளவு டாபிக்ஸ் இருக்கு. இதுல எந்த டாபிக்ஸ் வந்து நமக்கு கவர் ஆகுது, இல்லை நமக்கு டாபிக் எது எல்லாம் ரிலேட்டடா வருதோ அதை மட்டும் எடுத்து என்ன பண்ணலாம், பிள்ளைகளை எக்ஸ்பிளைன் பண்ணலாம். எல்லாத்தையும் கொடுத்து நமக்கு பிள்ளைகளை பயமுறுத்தவும் வேண்டாம்.
இந்த மாதிரி ஒரு பேட்டரி இருக்கு. ஜஸ்ட் என்ன பண்ணலாம், நீங்க பிள்ளைகளுக்கு இப்படி காமிக்கும் போது பேட்டரி இப்படி தான் இருக்கும். பட் அந்த பேட்டரி உள்ளன்னு சொல்லிட்டு இப்படி என்ன பண்ணலாம், திருப்பலாம். அப்படி திருப்புனீங்கன்னா உள்ள என்ன இருக்கும், ஸோ கவர் எப்படி இருக்கும், உள்ள ஆனோடு எங்க இருக்கும், கேத்தோடு எங்க இருக்கும் சொல்லிட்டு இங்க டீட்டெயில்டாக உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு நீங்க இதுல இந்த டீட்டெயில் இருக்கு இல்லைங்களா, டீட்டெயில் கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி வந்துடும் உங்களுக்கு. ஓகேங்களா? இப்போ நம்ம இதை அப்படியே ஜஸ்ட் இப்படி ஸ்க்ரோல் பண்ணிட்டு இதுல எது எதெல்லாம் ஆனோடு, எது எதெல்லாம் கேத்தோடு சொல்லிட்டு இதுல எலக்ட்ரான் எது, நியூட்ரான் எது சொல்லிட்டு நீங்கள் ஜஸ்ட் இங்கே கிளிக் பண்ணாலே போதும். நம்ம டேர்ம்ஸ் சரியா தெரியல, உங்களுக்கு நான் ஜஸ்ட் எக்ஸ்பிளைன் பண்ணுறதுக்காக சொல்கிறேன் டேர்ம்ஸை. ஓகேங்களா? நீங்கள் அப்படியே அங்கே பிள்ளை இப்போ இங்கே வச்சாலே நமக்கு என்ன வரும், பிள்ளைகள் பேர் காமிக்கும். ஓகேங்களா? இது என்னவா இருக்குது, இது என்னவா இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம இங்கே என்ன பண்ணிக்கலாம், பிள்ளைகளுக்கு எக்ஸ்பிளைன் பண்ணலாம். ஓகேங்களா? இதில் கார்பன் எங்கே இருக்குது, இதில் எலக்ட்ரான்ஸ் எங்கே இருக்குது சொல்லிட்டு பிள்ளைகளுக்கு நம்ம என்ன பண்ண சொல்லலாம், டீட்டெயிலாக பண்ணலாம். இதை நம்ம 3D rotation என்ன பண்ணலாம், பிள்ளைகளுக்கு பண்ணும்போது இன்னும் கொஞ்சம் அவங்களுக்கு டீட்டெயிலாக புரிய ஆரம்பிக்கும். டீச்சர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பிள்ளைகளுக்கு நிறைய சொல்லிக் கொடுங்க. இது கண்டிப்பாக அவங்க பாடத்து மேலே உள்ள ஆர்வத்தை நிறைய தூண்ட வகையில் இருக்கும். இந்த லைஃப் லைக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு 14 டே ட்ரையல் மாதிரி கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ஒன்ஸ் ஆரம்பிச்சீங்கன்னா லாகின் பண்ணிட்டீங்கன்னா என்ன பண்ணுங்க, அடுத்து ஒரு 14 டேஸ் கண்டினியூஸாக யூஸ் பண்ணுங்க. ஏன்னா இது 14 டேஸ்க்கு அப்புறம் நம்ம ஃபுல்லாக யூஸ் பண்ண முடியுமா, இல்லை சில டாபிக் மட்டும் பயன்படுத்த முடியுமான்னு தெரியல. அதனால என்ன பண்ணுங்க, ஒன்ஸ் உள்ளே போயிட்டீங்கன்னா நம்ம எல்லா டாப்பிக்கும் பிள்ளைகளுக்கு மேக்ஸிமம் சொல்லிக் கொடுக்க ட்ரை பண்ணுங்க. Thank you teacher.